மதிய வணக்கம். வாங்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள். முதல் லைக் தேங்க்ஸ்ண்ணா. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அனைத்து உறவுகளும் மாலை வணக்கம். மாலை வணக்கம் அண்ணா உங்களுக்கும். இது மதிய வணக்கம் எங்களுக்கு. நீங்கள் எந்த ஊருண்ணா? இரவு 7 மணி லைவ் சிஸ்டர். அப்படிங்களாண்ணா? கண்டிப்பாக வந்து பார்க்குறேன். சாப்பிட்டீங்களாண்ணா? உங்கள் பேர்ண்ணா? வாங்க உறவுகளை, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, உள்ள வாங்க உறவுகளை கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் அக்கா. வணக்கம் தம்பி, வாங்க. சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். யார் வந்தாலும் உங்கள் பேரை தமிழில் போடுங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஜிஜி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? வாங்க மஞ்சு சிஸ்டர் வணக்கம். மாலை வணக்கம் போடுறீங்க சிஸ்டர், மதிய வணக்கம் இல்லையா? நலம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Second like, thanks sister. நான் நலம். ஏதோ ஒன்று இருக்கட்டும்ப்பா, வச்சுக்கோ. சரி சிஸ்டர், மொத்தத்தில் வணக்கம் இருந்தால் போதும், அவ்வளோதான். இல்லை இனிதான். இன்னும் சாப்பிட்லீங்களா நீங்களும்? மஞ்சு சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? ஆமாம், நான் நலம், நீங்கள் நலமா? நான் நலம் சிஸ்டர். எப்படி இருக்கீங்க நீங்கள்? வீட்டில் அனைவரும் எப்படி இருக்காங்க? ஜிஜி சிஸ்டர் வீட்டில் எப்படி இருக்காங்க எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க டுடே? என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷலா சாம்பார் முட்டை கூட்டு. எங்கள் வீட்டில் வாழைத்தண்டு சாம்பார் சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு சாம்பார், கத்திரிக்காய் தொக்கு நான் சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர் சாப்பாடு. சொல்லும் மாலை வணக்கம் போடவும் நம்ம என்ன மத்தியானம் தானேன்னு எனக்கு ஒரு நிமிஷம் அப்படியே குழம்பிடுச்சு. அதனால கேட்டேன், என்ன மாலை வணக்கம் மாலை வணக்கங்கிறாங்களேன்ட்டு. ஜிஜி சிஸ்டர் இருக்கீங்களா? அஞ்சு சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? ஆமாம், எங்கள் ஊரில் சாயந்தரம் ஆயிடுச்சு, உங்கள் ஊரில் மதியம். இருக்கேன். வேறு என்னத்தை கொண்டு கொண்டு போகிறக்கு ஒன்றும் இல்லை.
அண்ணாலாம் வந்துட்டாங்களா சாப்பிட? இன்னைக்கு பயங்கர பக்தியா இருப்பீங்களே. உங்களுக்கு கமாண்டே விழுகலை, அதனால இன்னொரு சேனல்லேருந்து பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. திரும்ப வந்து நைட் பண்ணேன், விழுந்துச்சான்னு தெரில. வந்து சாப்பிட்டு போனாங்க. அப்படிங்களா? சரி சரி. அண்ணா சாப்பிட்டாங்களா? அதான் சாப்பிட்டேன்னு போட்டிருந்தீங்களா? சரி சரி. நான் சாப்பிடல. ஒரு வேலையாக பார்த்தேன் இன்றைக்கி. எல்லாம் நிறைய வேலை, நிறைய துணி துவச்சி போட்டு வேலையை முடிச்சுட்டு சரி வந்து போடுவோமே. காலையிலே பூஜை முடிஞ்சது சிஸ்டர். சரி சரி சிஸ்டர். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையா எல்லா நாளுமே தானா? இந்த மார்கழி ஃபுல்லாமே அந்த பூஜை தான். கோயில் காலையில் இங்கெல்லாம் 4 மணிக்கே ஆரம்பிச்சிடுறாங்களே. எதிர்த்து வீட்டில் லைட்டை போட்டு எங்களை தூங்க விடாம பண்ணிடுறாங்க. அண்ணா தம்பி யாரும் மாலை போட்டிருக்காங்களா சிஸ்டர்? இருக்கீங்களா? ஓடிட்டீங்களோ? வாங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். நல்லதே பேசுவோம், நல்லது மட்டுமே பேசுவோம். ஹாய் சிஸ்டர், வாங்க. வணக்கம் சிஸ்டர். தேவி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? குட்டி பாப்பா எப்படி இருக்கு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? காலையில் உங்கள் லைவ் சுற்றிட்டு இருந்துச்சு, நான் வந்தேன். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டேன். சாப்பிடல சிஸ்டர், இனிமேல் தான் சாப்பிடணும். வேலை முடிச்சு குளிச்சுட்டு உட்காந்துருக்கேன். Thank you sister. Like போட்டீங்களா? Thank you. நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். Okay okay sister. பாப்பா என்ன பண்ணுறா? சாம்பார் உருளைக்கிழங்கு சூப்பர் சூப்பர். நல்லாயிருக்கும். நாங்கள் சாம்பார் முட்டை கூட்டு.
நான் சாப்பிட்டேன் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிடலை, இனிமேல் பசியே இல்லை என்னமோ. பையன் தான் போட போகிறான் சொல்லிக்கிட்டே இருக்கான். இல்லை படித்து முடி, நான் சொல்லிகிட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு படித்து முடின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? அதுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் ஆசை இருக்கும் மாலை போடலான்னு. எல்லா ஊர்லேயும் இப்போ எல்லா குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் மாலை போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? திவ்ய அம்மா மதிய வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க மஞ்சு சிஸ்டர். லிவி சிஸ்டருக்கு சொல்கிறாங்க வணக்கம் சொல்கிறாங்க. இருக்கீங்களா? அவங்க போயிட்டாங்க போல சிஸ்டர். எல்லாம் சரசரன்னு வராங்க, காணாம போயிடுறாங்க. ஆடி மாசத்தில், ஆடி மாசத்துல மாலை போடுவாங்களா? புரியல என்ன சொல்றீங்கன்னு. ஓகே சிஸ்டர், கொஞ்சம் வேலை இருக்கு, மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். ஓகே ஓகே சிஸ்டர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி லைவுக்கு வந்ததுக்கு. பாருங்க பாருங்க, வேலை பாருங்க.
வாய்ஸ் கம்மியாக இருக்குங்களா? இப்போ கேட்குதுங்களா? சவுண்ட் கம்மியாக இருந்திருக்கு போல. இப்போ கேட்குதுங்களா சிஸ்டர்? சவுண்டு கூட்டிட்டேன். உங்கள் வாய்ஸ் ரொம்ப குறைவாக கேட்குது. சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னமோ லைவ் ஒரு சுற்றி சுற்றி வருது. மீனா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? தூங்கலையா நீங்கள் இன்னைக்கு? செல்லு மக்கர் பண்ணிகிட்டே இருக்கு. சாப்பிட்டேன், தூங்க போகிறேன். ஓகே ஓகே, மகிழ்ச்சி, தூங்குங்க. சவுண்டு நல்லா கேட்குதா இல்லையான்னு சொல்லிட்டு போய் தூங்குங்க. யார் கமல்?
வாங்க, வணக்கம். மதிய வணக்கம். மதிய வணக்கம்ப்பா. வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. வெளியே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. கமெண்ட் பண்ணா என்ன? லைவ் கட்டாயி கட்டாயி வந்துட்டு.
வாங்க மக்களே, இனிய இரவு சி மதிய வணக்கம். எல்லாம் மாலை வணக்கம் போட்டு போட்டு எனக்கும் இரவு வணக்கம் வருது. ரெண்டு பேர் பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. உள்ள வந்துடாதீங்க. வாங்க, மதிய வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. வெளியவே நின்றுட்டு இருந்தா எப்படி?
லைவே முடிக்க போகிறேன். இனிய மதிய வணக்கம்ப்பா. வாங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட். பேசுறது கேக்குதா? கமெண்ட் பண்ணுங்க. உள்ள வந்து 3 பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. லைவ் ஆன் பண்ணிட்டு தேவையில்லாத வேலை பார்க்குறேன் நான். எதுக்கு லைவ் போடணுன்னே தெரில.